Welcome to South Indian Cooking. இன்றைக்கி கர்நாடகா ஸ்டைல் பலாவ் எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். இதுக்கு காம்பினேஷனாக வந்து நான்வெஜ்ஜுக்கு ஈக்குவலான mushroom pepper fry and raita தான் பண்ண போகிறோம். ரொம்பவே வந்து அட்டகாசமாக இருக்கும் காம்பினேஷன். இப்போ வாங்க கர்நாடகா ஸ்டைல் பலாவ் எப்படி சேர்த்து பார்க்கலாம். இப்போ இந்த டம்ளரில் வந்து நான் ஒன்றரை டம்ளர் வந்து புல்லட் ரைஸ் எடுத்திருக்கேன். இது ரெண்டு டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சுங்க. இப்போ அரை மணி நேரம் நல்லா ஊறட்டும் அந்த ரைஸ் வந்து. இப்போ அதுக்குள்ளேயே வந்து ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணிடலாம். ஒரு மிக்சி ஜாரில் கால் மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் தேங்காயில் வந்து கால் மூடி தேங்காய் எடுத்துங்க. இப்போ இதில் வந்து ஒரு கை நிறைய வந்து புதினா, இப்போ கொஞ்சமாக வந்து பொடியாக நறுக்குன கொத்தமல்லி சேர்த்துங்க. இப்போ இதோடு வந்து நான் அஞ்சு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். இப்போ காரத்துக்கு வந்து நம்ம பச்சை மிளகாய் மட்டும் தான் சேர்க்க போகிறோம். இது நல்ல காரமான பச்சை மிளகான்றதுனால நான் அஞ்சு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். இப்போ இதை சேர்த்துட்டு வந்து ரொம்ப நைஸாக அரைச்சிடாதீங்க. ரொம்ப கொரகொரப்பாகவும் இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு மீடியமாக இருக்கணும். ஆனால் ரொம்ப நைஸாக அரைச்சிடாதீங்க. இப்போ இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ இது ஒரு சைடு இருக்கட்டும். இப்போ ஒரு பிளேட் எடுத்துங்க. அதில் வந்து ஒரு ஸ்பூன் கசூரி மேத்தி, அரை ஸ்பூன் வந்து ஜீரகம், இப்போ பிரிஞ்சி இலை ரெண்டு துண்டு எடுத்திருக்கேன். இப்போ ஒரு ஸ்டார் அனீஸ், இப்போ இதோட வந்து ஜாதி பத்திரி ஒரு துண்டு, கல்பாசி ஒரு துண்டு எடுத்துங்க. இப்போ இது கூடவே வந்து மூணு ஏலக்காய், ஒரு நாலுலேருந்து அஞ்சு வந்து லவங்கம், ஒரு மூணு துண்டு வந்து பட்டை எடுத்திருக்கோம். இப்போ வந்து ஒரு குக்கர் வச்சுட்டு நான் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூடவே ஒரு ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துங்க. இப்போ இதோடு வந்து நம்ம எடுத்து வச்ச கரம் மசாலா இதோடு சேர்த்துடலாம். இப்போ பெரிய சைஸில் ரெண்டு வெங்காயம் எடுத்து நல்லா நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ நல்லா மெலிசாக கட் பண்ணிங்க. இப்போ வெங்காயம் வந்து இதோடு சேர்த்துடலாம். நான் பெரிய சைஸ் வெங்காயமாக ரெண்டு வெங்காயம் எடுத்தேன். நீங்கள் சின்ன சைஸாக இருந்தால் மூணு வெங்காயம் எடுத்து இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணிங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டதும் இந்த அளவுக்கு வதங்கி வந்ததும் இதோடு வந்து ஒரு கை நிறைய வந்து புதினா சேர்த்துங்க. இப்போ இந்த ஆயிலே வந்து நல்லா புதினா சேர்த்து வதக்க சொல்லும் நல்லா வந்து வாசனையாக இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுங்க. இப்போ இந்த அளவுக்கு வதங்கி வந்ததும் நம்ம அரைச்ச பேஸ்ட்டு சேர்த்துடலாம். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. மீடியம் சிம்மிலேயே இருக்கட்டும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வரணும். இப்போ ஒரு மூணு ஸ்பூன் அளவுனா இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். இப்போ இஞ்சி பூண்டு விழுது வந்து வெங்காயத்திலே சேர்த்துருக்கணும். நான் மாற்றி சேர்த்துட்டேன். இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து பச்சை வாசனை போயிட்டு பிறகு நம்ம அரைச்ச விழுது சேர்த்துங்க. நான் வந்து மாற்றி சேர்த்துட்டேன். இப்போ இது கூடவே வந்து ஒரு ஐம்பது எம்எல் வந்து தயிர் சேர்த்துங்க. இப்போ தயிர் சேர்த்ததும் வந்து ஒரு கால் ஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் சேர்த்துடலாம். இப்போ மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ பாருங்கள், இப்போ நம்ம சேர்த்த எல்லாமே நல்லா வந்து ரா ஸ்மெல் போனதும் வந்து நம்ம கட் பண்ணி வச்ச வெஜிடபிள் சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து கேரட், பீன்ஸ், உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். இதுக்கு கூட வந்து நீங்கள் காலிஃப்ளவர், நூக்கல் கூட சேர்த்துக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ நான் பச்சை பட்டாணி பாருங்கள், எட்டு மணி நேரமாக ஊற வச்சு குக்கரில் ஒரு விசில் விட்டு எடுத்து இதோடு சேர்த்துக்கிறேன். இப்போ நீங்கள் ஃப்ரெஷ் பீஸ் சேர்க்கறதா அப்படியே சேர்த்துக்கலாம். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுங்க.
இப்போ அந்த பலாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். இப்போ உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இப்போ நான் ஒன்றரை டம்ளர் அரிசி எடுத்தேன். அதுக்கு வந்து மூணு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதோட வந்து ஒரு பெரிய தக்காளியை எடுத்து ரஃப்பாக கட் பண்ணிட்டு சேர்த்துங்க. இதனுடைய புளிப்பு மட்டும் நம்மளுக்கு கிடைச்சா போதும். இப்போ இதை சேர்த்துட்டு வந்து இந்த இடத்துல உப்பு செக் பண்ணிங்க. இப்போ உப்பு பத்தலாம் இந்த இடத்துல சேர்த்துங்க. இப்போ நான் காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து நூறு எம்எல் பால் சேர்த்துக்கிறேன். இந்த பால் சேர்க்கறதுனால இந்த சாதம் வந்து கையில் அள்ள சொல்லவே வந்து நல்லா மல்லிப்பூ மாதிரி இருக்கும். ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ இதோடு வந்து ஒரு ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுங்க. இப்போ ஃப்ளேம் வந்து ஃபுல்லாக வச்சுட்டு இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ இது நல்லா தலை தலைன்னு கொதிக்கணும். அப்போ அரிசி சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்குது. இப்போ அரிசி வந்து அரை மணி நேரமாக ஊறிட்டு இருந்தது. தண்ணி வடிச்சிட்டு இதோடு சேர்த்துங்க. இப்போ அரிசி சேர்த்துட்டு வந்து நல்லா கலந்து விட்டு இந்த இடத்துல உப்பு செக் பண்ணிங்க. இப்போ உப்பு செக் பண்ணிக்கணும் வந்து ஒரு பெரிய சைஸ் லெமனில் வந்து பாதி லெமன் எடுத்து ஃபுல்லாக பிழிஞ்சு விட்டுங்க. இப்போ இது லைட்டாக வந்து கொதி வரட்டும். அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து லைட்டாக கொதி வருது. இப்போ வந்து நம்ம குக்கர் மூடி போட்டு ஒரு விசில் மட்டும் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு காம்பினேஷனாக வந்து நான்வெஜ்ஜுக்கு யூக்குலான மஷ்ரூம் பெப்பர் ஃப்ரை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பேன் வச்சுட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துட்றேன். இப்போ ஆயில் சூடாக இருந்தால் அரை ஸ்பூன் சோம்பு, இப்போ ஒரு பெரிய சைஸ் வெங்காயமாக எடுத்து நல்லா பொடியாக கட் பண்ணியிருக்கேன். அதோடு வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது வந்து லைட்டாக கலர் மாறி வரட்டும். இப்போ இந்த அளவுக்கு கலர் மாறி வந்ததும் இப்போ இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இப்போ இதோட பொடியாக நறுக்குன கொத்தமல்லி, இப்போ ஒரு சின்ன தக்காளியில் பாதி தக்காளி எடுத்து பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துங்க. இது வந்து ஆப்ஷனல் தான், விருப்பம் இருந்தால் சேர்த்துங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம் தக்காளி. இப்போ இதை சேர்த்துட்டு வந்து நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதோடு வந்து கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் சில்லி பவுடர், தனி மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் வந்து தனியாத்தூள் சேர்த்துட்டு இந்த ஆயிலே வந்து நல்லா கலந்து விட்டுங்க. இப்போ இது நல்லா கலந்து விட்ட பிறகு இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துங்க. இப்போ ஏன்னா இந்த மசாலா எல்லாம் ஒன்று சேர்ந்து எண்ணெய் பிரிஞ்சு வரணும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வந்து இது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். அது வரைக்கும் வந்து மூடி போட்டு விடுங்க. இப்போ பாருங்கள், இப்போ நல்லா வந்து நம்ம சேர்த்த மசாலா வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வந்து திக்காய் வந்திருக்கு பாருங்கள். இப்போ வந்து நான் நானூறு கிராம் மஷ்ரூம் வாங்கி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் பெரிய சைஸாகவே கட் பண்ணி எடுத்துங்க. இப்போ இதை வந்து நம்ம இதோட சேர்த்துடலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுங்க. இப்போ தண்ணி எதுவும் சேர்க்காதீங்க. இந்த மஷ்ரூம்லேயே வந்து நிறைய தண்ணி விட்டு வரும்.
இப்போ இந்த அளவு கலந்து விட்ட பிறகு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வந்து மூடி போட்டு விடுங்க மீடியம் ஃப்ளேம்லேயே. இது நல்லா தண்ணி விட்டு வரும் பாருங்கள். இப்போ பாருங்கள், நல்லா தண்ணி விட்டு நல்லா சுருண்டு வதங்கி வந்திருக்கு பாருங்கள். இப்போ இந்த தண்ணி எல்லாமே நல்லா ட்ரை ஆகி வரணும். அது வரைக்கும் நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணி நல்லா வற்றி வந்திருக்கு. மஷ்ரூமும் நல்லா நம்மளுக்கு வெந்திருக்கு. இப்போ இதில் வந்து நம்ம மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷாக வந்து வறுத்து அரைச்ச மிளகுத்தூள் வந்து நான் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ஃப்ரெஷ்ஷாக சேர்த்துங்க, அப்போ தான் இந்த பெப்பர் ஃப்ரைக்கெலாம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ அரை ஸ்பூன் வந்து சீரகத்தூள். இப்போ இதோட வந்து பொடியாக நறுக்குன கொத்தமல்லி, கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துங்க. இப்போ இதை சேர்த்துட்டு வந்து நல்லா வதக்கி விடுங்க. இதை சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா வதக்கி விடுங்க. நல்லா ட்ரை ஆகி வரும் பாருங்கள். இப்போ இந்த அளவுக்கு நல்லா ட்ரை ஆகி வந்திருக்கு. இப்போ நம்மளுக்கு வந்து மஷ்ரூம் பெப்பர் ஃப்ரை சூப்பராக ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம ரைத்தா ரெடி பண்ணிடலாம். ஒரு பவுலில் கால் லிட்டர் தயிர் சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்மால் சைஸ் வெங்காயமாக ரெண்டு வெங்காயம் எடுத்து நல்லா பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துங்க. இதோட கொஞ்சமாக துருகுன கேரட், இப்போ வந்து ஒரு பச்சை மிளகாய் நல்லா பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துங்க. பொடியாக கட் பண்ண மல்லி இலை, கொஞ்சமாக வந்து தக்காளி உள்ளே இருக்கிற விதெல்லாம் எடுத்துட்டு சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுங்க. இப்போ இதோட வந்து நீங்கள் குக்கும்பர் சேர்த்துக்கலாம். நான் குக்கும்பர் சேர்க்கலை. இப்போ நம்மளுக்கு வந்து சூப்பரான ரைத்தா ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம ஒரு விசில் விட்டு ஸ்டீமெல்லாம் கம்ப்ளீட்டாக ரிலீஸ் ஆன பிறகு ஓப்பன் பண்ணிடலாம். இப்போ பாருங்க, சாதம் வந்து நல்லா உதிர் உதிராக இருக்குது பாருங்கள். இப்போ இந்த அளவுக்கு வந்து நல்லா திறக்க சொல்லவே வாசனை நல்லா கமகமன்னு சாதம் உதிர் உதிராக சூப்பராக செஞ்சுருக்கோம். கர்நாடகா ஸ்டைலில் வந்து பலாவ் பண்ணியிருக்கோம். இதுக்கு காம்பினேஷனாக ரைத்தா, மஷ்ரூம் பெப்பர் ஃப்ரை பண்ணியிருக்கோம். இந்த லஞ்சு காம்போ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் ஒரு முறை கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சவுத் இந்தியன் குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே ஆல் அண்ட் ஆப்ஷனே கிளிக் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.